இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைநகரங்களை பற்றிய உங்களுடைய பொது அறிவை சோதிக்கலாமா? முழு வீடியோவுக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்க. கடவுளின் சொந்த தேசம் அப்படின்னு அழைக்கப்படுற கேரள மாநிலத்தின் தலைநகரம் எது? A Bengaluru, B Thiruvananthapuram, C Chennai, D Hyderabad. விடை பி திருவனந்தபுரம். இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமான உத்தரப்பிரதேசின் தலைநகரம் எது? A Patna, B Lucknow, C Jaipur, D Bhopal. விடை பி லக்னோ. பிங்க் சிட்டி, அதாவது இளஞ்சிவப்பு நகரம் அப்படின்னு அழைக்கப்படுற ராஜஸ்தான் மாநிலத்தின் தலைநகரம் எது? A Ahmedabad, B Gandhinagar, C Jaipur, D Shillong. விடை சி ஜெய்ப்பூர். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் ஒன்றான அருணாச்சல பிரதேசத்தின் தலைநகரம் எது? A Imphal, B Aizawl, C Itanagar, D Kohima. விடை சி இட்டாநகர். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலமான அஸ்ஸாமின் தலைநகரம் எது? A Agartala, B Dispur, C Shillong, D Darjeeling. விடை சி திஸ்பூர். கங்கை நதி பாயும் பீகார் மாநிலத்தின் தலைநகரம் எது? A Ranchi, B Bhopal, C Patna, D Lucknow. விடை சி பாட்னா. சத்தீஸ்கரின் தலைநகரம் எது? A Raipur, B Bhopal, C Ranchi, D Bhubaneswar. விடை ஏ ராய்ப்பூர்.
இந்தியாவின் மேற்கு கடற்கரையில் அமைந்துள்ள சிறிய மாநிலமான கோவாவின் தலைநகரம் எது? A Panaji, B Mumbai, C Mangalore, D Kochi. விடை ஏ பனாஜி. மகாத்மா காந்தியின் சொந்த மாநிலமான குஜராத்தின் தலைநகரம் எது? A Ahmedabad, B Gandhinagar, C Surat, D Vadodara. விடை பி காந்திநகர். ஹரியானா மாநிலத்தின் தலைநகரம் எது? A Shimla, B Dehradun, C Chandigarh, D Ludhiana. விடை சி சண்டிகர். இமயமலை உள்ள மாநிலமான இமாச்சல பிரதேசத்தின் தலைநகரம் எது? A Shimla, B Manali, C Kullu, D Dharamshala. விடை ஏ சிம்லா. கனிம வளம் நிறைந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தலைநகரம் எது? A Bhopal, B Bhubaneswar, C Ranchi, D Patna. விடை சி ராஞ்சி. இந்தியாவின் சிலிகான் வேலி என்று அழைக்கப்படும் கர்நாடக மாநிலத்தின் தலைநகரம் எது? A Chennai, B Hyderabad, C Bengaluru, D Kochi. விடை சி பெங்களூரு. இந்தியாவின் மத்தியில் உள்ள மத்திய பிரதேசத்தின் தலைநகரம் எது? A Indore, B Bhopal, C Jabalpur, D Gwalior. விடை பி போபால். இந்தியாவின் நிதி தலைநகரான மகாராஷ்டிர மாநிலத்தின் தலைநகரம் எது? A Pune, B Nagpur, C Mumbai, D Aurangabad. விடை சி மும்பை. வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரின் தலைநகரம் எது? A Shillong, B Aizawl, C Imphal, D Kohima.
விடை சி இம்பால். மேகங்களின் இருப்பிடம் என்று அழைக்கப்படும் மேகாலயா மாநிலத்தின் தலைநகரம் எது? A Shillong, B Imphal, C Aizawl, D Kohima. விடை ஏ ஷில்லாங். வடகிழக்கு மாநிலமான மிசோராமின் தலைநகரம் எது? A Agartala, B Aizawl, C Shillong, D Imphal. விடை பி ஐசால். வடகிழக்கு மாநிலமான நாகாலாந்தின் தலைநகரம் எது? A Dimapur, B Kohima, C Aizawl, D Shillong. விடை பி கோஹிமா. கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள ஒடிசா மாநிலத்தின் தலைநகரம் எது? A Cuttack, B Bhubaneswar, C Puri, D Raipur. விடை பி புவனேஸ்வர். பஞ்சாப் மாநிலத்தின் தலைநகரம் எது? A Amritsar, B Ludhiana, C Chandigarh, D Patiala. விடை சி சண்டிகர். இந்தியாவின் மிகச்சிறிய மாநிலங்களில் ஒன்றான சிக்கிம் மாநிலத்தின் தலைநகரம் எது? A Darjeeling, B Gangtok, C Siliguri, D Itanagar. விடை பி கேங்டாக். தமிழ்நாட்டின் தலைநகரம் எது? A Madurai, B Coimbatore, C Chennai, D Trichy. விடை சி சென்னை. புதிய மாநிலமான தெலுங்கானாவின் தலைநகரம் எது? A Amaravati, B Bengaluru, C Hyderabad, D Visakhapatnam. விடை சி ஹைதராபாத். வடகிழக்கு மாநிலமான திரிபுராவின் தலைநகரம் எது? A Agartala, D Shillong, C Aizawl, D Kohima. விடை ஏ அகர்தலா.
உத்தரகாண்டின் தலைநகரம் எது? A Nainital, B Dehradun, C Mussoorie, D Haridwar. விடை பி டேராடூன். இந்தியாவின் கிழக்கு கடற்கரையில் அமைந்துள்ள மேற்கு வங்காளத்தின் தலைநகரம் எது? A Bhubaneswar, B Patna, C Kolkata, D Guwahati. விடை சி கொல்கத்தா. புதியதாக பிரிக்கப்பட்ட ஆந்திர பிரதேச மாநிலத்தின் தலைநகரம் எது? A Visakhapatnam, B Kurnool, C Amaravati, D Vijayawada. விடை சி அமராவதி. இப்போது யூனியன் பிரதேசங்கள் தலைநகரங்களை பார்க்கலாம். வங்காள விரிகுடாவில் அமைந்துள்ள யூனியன் பிரதேசமான அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளின் தலைநகரம் எது? A Kavaratti, B Port Blair, C Puducherry, D Chandigarh. விடை பி போர்ட் பிளேயர். பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலங்களின் தலைநகராகவும் செயல்படும் யூனியன் பிரதேசமான சண்டிகரின் தலைநகரம் எது? A Chandigarh, B Shimla, C Ambala, D Ludhiana. விடை ஏ சண்டிகர். தாத்ரா நகர் ஹவேலி, தாமன் மற்றும் டையூ யூனியன் பிரதேசத்தின் தலைநகரம் எது? A Silvassa, B Daman, C Diu, D Port Blair. விடை டி டாமன். இந்தியாவின் தலைநகரமான டெல்லி யூனியன் பிரதேசத்தின் தலைநகரம் எது? A Mumbai, B Kolkata, C Pudhu Delhi, D Chennai. விடை சி புதுடெல்லி. ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தின் கோடைக்கால தலைநகரம் எது? A Jammu, B Srinagar, C Leh, D Kargil. விடை பி ஸ்ரீநகர். உயர்ந்த மலைப்பகுதியான லடாக் யூனியன் பிரதேசத்தின் கோடைக்கால தலைநகரம் எது? A Kargil, B Leh, C Srinagar, D Jammu. விடை லே.
அரபிக்கடலில் அமைந்துள்ள யூனியன் பிரதேசமான லட்சத்தீவின் தலைநகரம் எது? A Port Blair, B Kavaratti, C Male, D Puducherry. விடை பி கவரட்டி. பிரெஞ்சு கலாச்சாரத்தின் செல்வாக்குடன் கூடிய புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் தலைநகரம் எது? A Karaikal, B Mahe, C Puducherry, D Yanam. விடை சி புதுச்சேரி.